உங்களுடைய தயாரிப்பு, உங்களுடைய பொருள், உங்களுடைய பிராண்ட் ப்ராடக்ட் எப்படி சந்தையில் சந்தை அபாயங்களை சந்திக்கிறது, சந்தையில் என்ன அபாயங்கள் இருக்கும். ஒரு பொருளுடைய விலையை குறித்து அதிக கவனம் கொண்டவர்கள், பொருளை வாங்கும் திறன் சற்று குறைவாக இருப்பவர்கள் தான் இந்த விலையை குறித்த ஒரு கான்சியஸ்குள்ளே போவாங்க. மணி சர்க்குலேஷன், அந்த முதலீடு வந்து திரும்ப திரும்ப மறு சுழற்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக விலையை குறைப்பவர்கள் உண்டு. அது ஆபத்தான ஒரு பயிற்சி தான் என்னை பொறுத்தவரையில். அதில் வியாபா அந்த மாதிரி ஒரு பயிற்சியில், அந்த ப்ராக்டிஸில் ப்ரைஸ் குறைக்கிறங்கிற ப்ராக்டிஸில் வந்து ஒருத்தர் ஜெயிச்சிட்டதா எனக்கு தெரியல. குறைந்த காலம் வேண்டுமானால் ஜெயிக்கலாம், ஆனால் நீண்ட கால அபாயங்களுக்கு அது உள்ளாகிவிடும். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, இந்த காணொலியில் உங்கள் தொழில் ஆபத்துகளை அல்லது உங்கள் தொழில் உங்கள் தொழிலுக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய எதிரிகளை கண்டறிவது எப்படி, the business threats, how to find out your business threat and threatenings. நான் ஆபத்து ஏற்படுத்துபவர்களை கண்டுபிடிப்பது எப்படி அப்படிங்கிறது தமிழில் சொன்னேன். ஆங்கிலத்தில் சொல்லும் பொழுது how to identify your business threats. இதுக்கு முன்னாடி how to rescue and how to ப்ரொடெக்ட்னு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த Business த்ரெட்டெல்லாம் எப்படி நீங்கள் பாதுகாக்க முடியும், அதுலேருந்து உங்களுடைய தொழிலை பாதுகாக்க முடியும் அப்படின்னு. What is business threat? உங்கள் தொழிலுக்கு என்ன ஆபத்துகள் வரும்? உங்களுடைய தொழில் போட்டியாளர்களால் தான் ஆபத்து வரும். ஆபத்து என்றால் நான் உயிர் ஆபத்தை பற்றி இங்கு குறிப்பிடவில்லை. உங்கள் ப்ராடக்ட், உங்களுடைய தயாரிப்பு, உங்களுடைய பொருள், உங்களுடைய பிராண்ட் ப்ராடக்ட் எப்படி சந்தையில் சந்தை அபாயங்களை சந்திக்கிறது, சந்தையில் என்ன அபாயங்கள் இருக்கும், த த்ரெட்ஸ் என்ன இருக்கும். முதலாவதாக இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸிங் பற்றி ஏற்கனவே ஒரு இது போட்டிருந்தேன் வீடியோ. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ப்ரைஸ் ஃபிக்ஸிங் அதாவது விலை வந்து ஒரு பெரிய த்ரெட்ஸ் கொடுக்கும். காம்படேட்டருடைய விலையும் உங்களுடைய விலையும் ஒப்பிடப்படும். இந்த ஒப்பிட்டு the price conscious conscious consumers, அதாவது விலையை குறித்து அதிக ஒரு பொருளுடைய விலையை குறித்து அதிக கவனம் கொண்டவர்கள், பொருளை வாங்கும் திறன் சற்று குறைவாக இருப்பவர்கள் தான் இந்த விலையை குறித்த ஒரு கான்சியஸ்குள்ளே போவாங்க. வாங்கும் திறன் குறைவாக உள்ளவர்கள். இந்த வாங்கும் திறன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, தனிநபர் வாங்கும் திறன், இதை வச்சு தான் இந்த ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க பொதுவாக. ஏன்னா வாங்கும் திறன் இவ்வளோ தான் இருக்கும். ஒருத்தர் வந்து ஒரு மாதத்துக்கு அவர் ட்ரெஸ்ஸுக்குன்னு வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க தான் ட்ரெஸ்ஸுக்கு செலவு பண்ணுவார். அவருடைய ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய தேவைகளை பொறுத்து, வேலைக்கு செல்பவரா, வீட்டில் இருப்பவரா, இல்லை எப்படி அவர் தொழில் முனைவோரா, தொழிலதிபரா, இதை பொறுத்து ஆடை வாங்கக்கூடிய கால அளவு மாறுபடும். அப்போது வாங்கும் திறனும் அதில் சேர்ந்துருக்கும். தேவை நீடு ஒன்று இருக்குது. இப்போ எனக்கு இந்த புது ட்ரெஸ்ஸை நான் மாற்றி ஆகணுன்ற நீடு ஒன்று இருக்குது.
அந்த கால அளவு இருக்குது. இந்த ரெண்டும் வந்து ஒரு த்ரெட்டை கொடுக்கும். நீங்கள் எந்த பொருள் தயாரிக்கிறீங்களோ அந்த பொருளுக்கு அந்த கால அளவு இருக்கும். இந்த காலத்துக்குள்ளே இது திரும்ப ரீயூஸ்க்கு வரும் அல்லது திரும்ப வாங்குவாங்க. பிஎல்சி இப்போ ப்ராடக்ட் லைஃப் சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி இதில் விலையை வந்து நிர்ணயம் பண்ணுறது. இதுக்குள்ளே நம்ம இவ்வளோ தான் செலவு பண்ண முடியும்னு ஒரு பட்ஜெட் வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம பொருள் இருக்கணும். விலை வந்து ஒரு த்ரெட்டனிங்ஸ் கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் விலையை வந்து தொழில் போட்டிக்காக குறைச்சிங்கன்னா நிச்சயமாக அடுத்த லெவலுக்கு உங்களுடைய இதை கொண்டு வர முடியாது அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கு தொழில் போட்டிக்காக அல்லது வாடிக்கையாளர்கள் அதிகமாக வர வேண்டும் என்பதற்காக அல்லது அதிக அதிக அந்த மணி சர்க்குலேஷன், அந்த முதலீடு வந்து திரும்ப திரும்ப மறு சுழற்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக விலையை குறைப்பவர்கள் உண்டு. அது ஆபத்தான ஒரு பயிற்சி தான் என்னை பொறுத்தவரையில். அதில் வியாப அந்த மாதிரி ஒரு பயிற்சியில் அந்த ப்ராக்டிஸில் ப்ரைஸ் குறைக்கிறங்கிற ப்ராக்டிஸில் வந்து ஒருத்தர் ஜெயிச்சிட்டதா எனக்கு தெரியல. குறைந்த காலம் வேண்டுமானால் ஜெயிக்கலாம், ஆனால் நீண்ட கால அபாயங்களுக்கு அது உள்ளாகிவிடும். குறைந்த காலம் என்பது பத்து வருஷம் கூட ஒருத்தர் ஜெயிச்சுட்டு இருக்கட்டும், முப்பது வருஷம் ஜெயிச்சுட்டு மூணு தலைமுறை ஆகிடும், மூணு தசாப்தங்கள் ஆயிரும், ரைட்டுங்களா? ஆனால் நீங்கள் இந்த மூணு இந்த இந்த குறிப்பிட்ட காலங்களுக்குள் நீங்கள் என்ன பணம் சம்பாதித்தீர்கள் என்பது மீண்டு அடுத்த கட்டங்கள் அது அபாய கட்டங்களுக்கு போயிடும். இது என்னுடைய கரி ஒரு கணிப்பு. விலையை குறைச்சே கடையை ஓட்டி கடைசியில் பார்த்தீங்கன்னா பெரிய நஷ்டத்துக்குள்ளாகி அவங்க மிகப்பெரிய சந்தை அபாயங்களை சந்திப்பாங்க. ஸோ இந்த த்ரெட் த்ரெட்டனிங்ஸ் எங்கே வருது அப்படின்னா ப்ரைஸ் ஃபிக்ஸிங்கில் வருது. ஸோ விலை குறைப்பு என்பது ஒரு அபாயம். விலையை குறைத்தால்தான் அவர்கள் வாங்குவார்கள் என்பது ஒரு அபாயம். நீங்கள் உங்கள் விலை, நீங்கள் நிர்ணயிக்கின்ற விலையை வாங்கக்கூடிய க கன்சியூமர்ஸ், வாடிக்கையாளர்களை தேர்ந்தெடுங்கள். இது சேல்ஸ் பிளானிங்குள்ளே வந்துடும், புரியுதுங்களா? சந்தை பிடித்து உங்களை இழுக்குது விலையை குறைக்கிறதுக்கு. இந்த விலையை குறைச்சாதான் நீங்கள் கடை நடத்த முடியும்னு இழுக்குது. ரொம்ப எளிதாக சொல்லிடுவார். ஒரு வாட்டி வீடியோவில் உட்காந்துக்கிட்டு விலையை குறைக்காதீங்க, கஸ்டமர் அக்செப்டன்ஸ், கஸ்டமர் ரெஃபரல்ஸ் இதெல்லாம் சொல்லிடுவார். நடத்துகிறவனுக்கு தான் அந்த வழி தெரியும்னு சொல்லலாம். நான் ஒன்றை கூறுகிறேன், நான் உங்களைப் போல் ஒரு தொழில் நடத்தியவன். அதில் என்னென்ன தவறுகள் செய்தேன், எங்கு தவறு இழைத்தேன் என்பதை நான் உணர்ந்து அதைத்தான் உங்களுக்கு இப்போது ஒரு ஒரு முன் எச்சரிக்கையாக கொடுக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ விலை குறைச்சதுனால ஒருத்தர் ஜெயிச்சிருவாரா? இல்லை. ஸோ the thread என்னென்னா, Business threat என்னென்னா ப்ரைஸ் ஃபிக்ஸிங். இது ரொம்ப பெரிய பெரிய இம்பேக்ட் இதில் இருக்குது. கன்சியூமருக்கு தகுந்த மாதிரி, கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா you never give the constant price for the customer. So இந்த விழாக்கால ஆஃபர்கள், இந்த பீரியடல் ஆஃபர்ஸை கொண்டு வச்சு தான் அதை சமாளிக்கணும். ஸோ ப்ரைஸ் ஃபிக்ஸிங்கிறத பண்ணிடாதீங்க. ரெண்டாவது, உங்கள் தொழிலுக்கான ஆபத்தை உருவாக்கக்கூடியவர்கள் யார்? காம்படிட்டர்ஸ். அவங்க உங்கள் தர பொதுவாகவே ஒரு ஹெல் ஒரு நல்ல மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு right marketing person, is a marketing manager or general manager யாராவது இருக்கட்டும், இன்னொரு போட்டியாளரை குறித்து தரம் தாழ்ந்து விமர்சிக்கவே மாட்டார்கள்.
அப்படி ஒரு விமர்சனம் செய்தால் அது அவர்களுக்கும் இதாக போய் சேரும். ஸோ Business த்ரெட்டில் நம்மகிட்ட இருக்கவங்களே இந்த மாதிரி பண்ணிடுவாங்க. எதிரி எதிர் ப்ராடக்டை பொறுத்து, எதிரி ப்ராடக்ட் இல்லை, போட்டியாளர்களுடைய ப்ராடக்ட்ஸ் பொருட்களை பற்றி தரம் தாழ்ந்து நம்ம விமர்சிக்கவே கூடாது. அது மிக நமக்கே அது ரிட்டர்ன் வேறு மாதிரி வந்து சேரும் நம்ம பொருளை பற்றியே. ஸோ அது ஒரு வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்தி இது இதாக போயிடும். ஸோ Business Threats உங்களுக்கு எங்கே வருது? மார்க்கெட், அதாவது ப்ரைஸில் ஒன்று வரும், இன்னொன்று டிமாண்டில் வந்து சில சமயங்களில் மாறுபடும். சில பொருட்களுக்கு வந்து எப்போதுமே டிமாண்ட் இருக்கும். அவங்க வந்து டிமாண்டை கரெக்டாக கணிச்சு கொண்டு போனாலே போதும். இந்த டிமாண்டை கணிக்கிறது அப்படிங்கிறது யாருக்கு வரும் அப்படின்னா மார்க்கெட்டிங் பர்சன் தான் நீங்கள் பயன்படுத்த முடியும். இந்த சேல்ஸ்மேன் அண்ட் மார்க்கெட்டிங் மேன் ரெண்டு டீம் இருக்கும் ஒரு கம்பெனியில் இருக்கணும். இந்த மார்க்கெட்டிங் டீம் வந்து they can analyse the market threats. Sir, இந்த சீசனல் ஆஃபர் கொடுத்து இந்த காலத்திற்கு இந்த குவார்டர்லி பீரியடுக்கான சேல்ஸை நமது காம்படேட்டர் உயர்த்த போகிறார். அது ஒரு சில சிம்டம்ஸ் வச்சு மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ காம்படேட்டர் ஏதோ ஒரு தயாராகிறாரு அப்படின்னு. அப்போது இந்த சீசனல் ஆஃபர்ஸ், இந்த ஆஃபர் கொடுக்குறீங்கள, இது வந்து உங்களுக்கு த்ரெட்ஸ் தான். ஏன்னா நீங்கள் ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளேயும் அதனோட காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டு போகிறதுக்குள்ளேயும் ஒரு பெரிய போட்டி போட வேண்டியிருக்கும். அதுக்கு தான் உங்களுக்கு வெகுமதியே கிடைக்கும். வியாபாரத்தினுடைய வெகுமதி, வியாபாரத்தினுடைய லாபம் அதில் தான் வரும் உங்களுக்கு. நான் சொல்கிறது எல்லாம் ஹெல்த்தியான க ஒரு ஒரு வியாபாரிகளுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரைட்? ஸோ இந்த சேல்ஸ் பிளானிங்கில் வந்து இதில் பண்ண முடியாது. சேல்ஸ் மார்க்கெட்டிங் பிளானில் தான் நீங்கள் Business த்ரெட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். How to identify, அது மார்க்கெட்டிங் பர்சன்ஸ் தான் முடியும். அந்த சந்தையில் நம்மளுடைய பொருளுடைய விற்பனை அளவு குறைகிறது என்றால் த்ரெட்ஸ் என்று அர்த்தம், கரெக்டு தானே? அப்போது மா எங்கே த்ரெட்டு உண்டாகும்? மார்க்கெட் சேல்ஸ் குறைஞ்சோடனே ஏன் குறைஞ்சதுன்னு கேட்பாங்க. அப்போது இன்னும் கொஞ்சம் ஆழமாக யோசித்தால் நம் பொருளுக்கான டிமாண்ட் இன்னும் எவ்வளோ காலத்துக்கு இருக்கும் என்பதை முன்கூட்டியே கணித்து விட்டால் இந்த த்ரெட்ஸை நீங்கள் இது பண்ணிடலாம். ஏன்னா த்ரெட்டுக்கு அது ஒன்று இருக்குது. டிமாண்ட் எவ்வளோ நாள் இருக்கும், வேறு யாரும் சந்தைக்குள்ளே வர்றாங்களா? சர்வதேச சந்தையாளர்கள், மன்னிக்கணும், சர்வதேச கம கம்பெனிகள் நிறுவனங்கள் உள்ளே வரும்போது எந்த செக்மெண்ட்டுக்குள்ளே உள்ளே வரும்போதும் அவங்க ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி எடுத்துகிட்டு உள்ளே வருவாங்க. அப்போ உள்ளூர் வணிக மக்களை வந்து அவங்கள அவங்க கூட அவங்க போட்டி போட முடியாது. அப்படி நலிந்த தொழில்கள் நிறைய இருக்குது. குளிர்பானங்கள், அந்த குளிர்பான தொழிலில் மாப்பிள்ளை விநாயகர் அப்படின்னு பிராண்டோட மதுரையில் மிக அதிகமாக விற்றுட்டு இருந்த ஒரு பிராண்ட் அது வந்து நலிவடைந்து போனதுக்கான காரணம் சர்வதேச குளிர்பான தயாரிப்பாளர்கள் வந்து உள்ளே வந்து இவங்களுடைய மார்க்கெட்டை அவங்க பிடிச்சாங்க. இந்த மார்க்கெட் ஷேர் எடுத்தாங்க. இதில் தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். மார்க்கெட் ஷேர் பற்றி கூட ஒரு இது போட்டிருக்கேன். அதிகமான சலுகைகள் கொடுத்து அவர்கள் தாக்கு பிடிக்கும் திறன் இருந்தது. அது சர்வதேச நிறுவனம்.
அவர்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு லாபமே இல்லாமல் தங்களை தங்கள் வியாபாரத்தை நடத்தக்கூடிய, உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு திறன் வாய்ந்தவர்கள். அவர்களிடம் எப்படி போய் லோக்கலில் இருக்கிற ஒரு வருடம், ஒரு பொருளாதார வருடம் சொல்லுவாங்க, எக்கனாமிக் இயர், இந்த இந்த ஏப்ரல் டு மார்ச், இந்த ஏப்ரல் டு மார்ச்சுக்கு மட்டுமே பணத்தை வச்சுருக்கிறவங்க தான் நடு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள். அவங்க தான் அந்த ஒரு ஃபைனான்சியல் இயருக்கு தேவையான ஃபண்ட்ஸ் எடுப்பாங்க. மற்றவங்கெல்லாம் அந்த அளவுக்கு எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ண முடியாது. அதுலேயும் பல பல வருடங்களுக்கு பணத்தை வச்சுக்கிட்டு வர்றவங்களோட இவங்க எப்படி உள்ளூர் போட்டியாளர்கள் போய் போட்டி போட முடியும்? ஸோ சர்வதேச கம்பெனிகள் உள்ளே வரும் பொழுது உள்ளூர் தொழில்கள் நலிந்தால், உள்ளூர் தொழில்கள் நலிவடையும் என்றால் என்ன ஆகும்? தனிப்பட்ட முதலாளிக்கு நட்டமில்லை, தனிப்பட்ட முதலாளிகளுக்கோ தனிப்பட்ட அந்த கம்பெனிகளுக்கோ மட்டும் நட்டமில்லை, அதை சார்ந்திருந்த சார்பு தொழில்கள் என்று சொல்வார். ஒரு சோப்பு தயாரிக்கும் தொழில் என்றால் சோப்புக்கு தேவையான மூலப்பொருட்களான கெமிக்கல்ஸ், வேதியியல் பொருட்களை இன்னொரு நிறுவனம் தயாரித்து இவங்களுக்கு கொடுக்கும். மூலப்பொருட்களை வச்சு தான் இவங்க ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுவாங்க. எந்த பொருளாக இருந்தாலும், ஆடை தயாரிப்பு, ஜவுளித்துறையாக இருந்தால் அவர்களுக்கு நூல் தயாரிப்பார், நூல் செய்து கொடுப்பவர்கள் இருப்பார்கள், நூலுக்கு தறி செய்து நெய்து கொடுப்பவர்கள் இருப்பார்கள். இப்படி இது இது போன்று ஜின்னிங் ஃபேக்ட்ரி, மன்னிக்கணும், ஜின்னிங் ஃபேக்ட்ரி இருக்கும், ஸ்பின்னிங் மில்ஸ் இருக்கும். இப்படி ஒவ்வொரு தொழிலும் ஒன்றொன்று சார்ந்து இருக்கும். ஒரு துறையில் ஒரு ப்ராடக்ட்டுக்கு பல்வேறு துணை தொழில்கள், அந்த சபார்டினேட் இண்டஸ்ட்ரி, சா அந்த சார்பு கொண்ட ஒரு தொழில்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து பாதிக்கப்படும். ஸோ சர்வதேச அது அது அதுக்காக இந்த உலக பொருளாதாரம், உலக தாராளமயமாக்கல் அப்படிங்கிறதுல நிறைய நாடுகள் பிரச்சனைகளை சந்தித்து வர காரணம் அது ஒன்று. அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு காரணிகள், இப்போ சமீபத்தில் வங்கதேசத்தில் நடந்த போராட்டங்கள் பார்த்திங்கன்னா, அந்த நாட்டில் வேலையின்மையும் இவ்வளோ இளைஞர்கள் வந்து அடித்து நொறுக்குவதற்கும் வன்முறையில் ஈடுபடுவதற்குமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கு வேறு எந்த இதுவும் இல்லை, இதையாவது செய்வோம் அப்படின்றதுல வந்துடுறாங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமயமாக்கல், அப்படி உலக தாராளமயமாக்கல் அப்படின்னா எல்லா நாடுகளும் எந்த நாடுகளுக்கும் சென்று வியாபாரம் செய்யலாம். அப்போ வியாபாரம் செய்யும் பொழுது வியாபாரங்களை நாம் அந்த அந்த வணிகங்களை வளர்க்கும் போது தான் பொருளாதாரம் வளரும் என்ற அடிப்படை தத்துவத்தில் நாம் ஏற்கனவே இருக்கிற கம்பெனிஸோடு சேர்த்து சர்வதேச நிறுவனங்களையும் உள்ள வச்சுவோம். சர்வதேச நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவையான போட்டியாளர்களை இப்படியெல்லாம் அழிக்கணும்னு தான் பார்ப்பாங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் த்ரெட் அப்படிங்கிறது வந்து எப்போதுமே இந்த வலிமையான தொழில் தொழில் நிறுவனங்கள், வலிமைன்னா பொருளாதார வலிமை கொண்டவர்கள், மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இருக்கணும், மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி கொண்டவங்க, அழிக்கக்கூடிய எதிரிகளை எதிரி ப்ராடக்ட் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அவங்களுடைய முயற்சியை நாம் தடுப்பது தான் இந்த பிஸ்னஸ் த்ரெட்டனிங். சர்வதேச கம்பெனிகளை நாம் வந்து எதிர்கொண்டு அவர்களுடைய பொருளா இதை எதிர்கொண்டு இது பண்ண முடியுமா அப்படின்னா பொருளாதார வலிமையில் வேணால் நம்ம அவர்களோட வேறுபாட்டு இருக்கலாம். ஆனால் முயற்சிகளிலும் நாம் திட்டமிடுதலிலும் சிறப்பாளராக இருந்தால் நமக்கான வாடிக்கையாளர்களை நாம் தக்க வைத்துக் கொள்வது என்பது மிக எளிது. வேண்டுமானால் நம்மளுடைய மார்க்கெட் ஷேர் குறையலாம், ஆனால் அழிக்க முடியாது. குறைந்தபட்சம் நாம் திட்டமிடலும் நம்மளுடைய மிக சரியான மார்க்கெட்டிங் பிளான், சேல்ஸ் பிளான்கள் இருந்தால் இந்த மிகப்பெரிய த்ரெட்டன்ஸ் வந்து நம்ம சமாளிக்க முடியும். அப்போ இதுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணுறது என்ன? Marketing plan, sales plan. இந்த marketing plan and sales plan இதை பற்றி அடுத்த வீடியோக்களில் சொல்கிறேன். தொடர்ந்து என்னுடைய வியாபாரம் குறித்த வீடியோக்கள் உங்களுக்கு விருப்பமானது என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.